ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி டெல்லி கேபிட்டல்ஸ்க்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் இடையிலான போட்டி நடக்க போகுது. இதுக்கு முன்னாடி ப்ரெஸ் மீட்டிங்கை வந்து சென்னை சூப்பர் கிங்ஸோடைய பயிற்சியாளராக இருக்கிற ஸ்டீபன் பிளமிங் வந்து சந்திச்சார். அப்போ அவர்கிட்ட பல கொஸ்டின்கள் எடுத்து வைக்கப்பட்டது. அதில் சிறந்த கொஸ்டின்னாக்கா, நீங்கள் ஸ்பின்னிங் ட்ராக்கோட இன்றைக்கி விளையாட போகிறீங்களான்னு கேட்டாங்க. ஆமாம், இன்றைக்கும் வந்து நல்ல ஒரு ஸ்பின் கொண்ட அணியாக நாங்கள் வந்து விளையாடுவோன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அது அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, ரிஷப் பண்ட்டுக்கு ஏதாவது பிளான் வச்சுட்டு இருக்கீங்களான்னு கேட்டாங்க. கண்டிப்பாக ரிஷப் பண்ட்டை வந்து குறுகிய நேரத்தில் வந்து விக்கெட் எடுக்கிறதுக்கான யுத்திகளை நாங்கள் வச்சிருக்கோன்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஹர்பஜன் சிங்கை வந்து நீங்கள் பயன்படுத்துவீங்களான்னு கேட்டாங்க. அதுக்கு ஹர்பஜன் சிங்கை வந்து கண்டிப்பாக வந்து அவருடைய ஹெல்ப் வந்து கண்டிப்பாக தேவைப்படுதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் டோனியை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. எவ்வளோ நாள் டோனி விளையாடணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்ற மாதிரி கேட்டாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, இந்த உலக கோப்பை வரைக்கும் அவர் விளையாட போடுறதா வந்து சொல்லிட்டு வராங்க எல்லாரும். பட் நாங்களும் லாங் டைமாக அதுதான் வந்து டிசிஷன் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபதுலேயும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோடைய கேப்டனாக வந்து டோனி தொடர்வாருன்ற மாதிரி அவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. ஆனால் அது அது அவருடைய தனிப்பட்ட கருத்தாக தான் இருக்குது. அவருடைய ஆம்பிஷன் ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து டோனி தான் விளையாடணும், டோனி தான் கேப்டன்ஷிப் சென்னை சூப்பர் கிங்ஸை பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் பல யூகங்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, யூகங்களாக வந்து இந்த வருஷம் உலகக்கோப்பையோட டோனி வந்து ரிட்டையர்மெண்ட்டை அறிவிக்கணுன்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு வராங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இன்டர்நேஷ்னல் கெரியர்லேருந்து கண்டிப்பாக டோனி வந்து ரிலீவ் ஆகிடுவார். பட் ஐபிஎல் போட்டிகள்லேருந்து அவர் ரிலீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ரெண்டாயிரத்தி இருபதுல இவர் இல்லைனாக்கா அணி இருக்குமா? சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு யார் கேப்டனாக வருவாங்க? கண்டிப்பாக டோனி தான் வரணும் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.